எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, எல்லாருக்குமே செடி வளர்த்துற எல்லாருக்குமே ஒரு பெரிய சவாலாக இருக்கிற வெள்ளை பூச்சி, அதாவது மாவு பூச்சி, இங்கிலீஷில் மீலி பக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சியை ஒழிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இது என்ன பண்ணாலையுமே போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த பூச்சி இருக்கு. அது அப்படியே கொஞ்சம் வந்துச்சுன்னா அப்படியே படப்படையா எல்லா இடத்துலையும் பரவிடும். ஸோ நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஜீரோ காஸ்ட் உரங்க. இது ஃபெர்டிலைசர் கரைசல். இந்த கரைசலை யூஸ் பண்ணி நம்ம அந்த வெள்ளை பூச்சின்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சியை ஓட ஓட விரட்டலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் வாங்க. எனக்கு கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த வெள்ளை பூச்சியை விரட்டுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க மேம், இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்ப்ரேவை வந்து மார்னிங் வெயில் வரத்துக்கு முன்னாடி கொடுங்க, இல்லைன்னா ஈவினிங் ஒரு 5:30 6 மாதிரி கொடுங்க. இங்கே பாருங்க, நம்மளுடைய செம்பருத்தி செடியில் ஒரு செடியில் கொஞ்சமாக இந்த மாதிரி மீலி பக்ஸ் கொஞ்சமாக தான் வந்திருக்கு. இதை நான் பெருசாக பரவ விடலை. பாருங்க, இந்த மாதிரி பழுத்த இலைக்கு பின்னாடி எல்லாமும் ஒட்டி இருக்கும். அதே போல் அந்த காம்பு பகுதியில் ஃபுல்லாக ஒட்டி இருக்கும். சின்ன சின்னதாக எறும்புகள் நிறைய ஏறிட்டு இறங்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து அந்த வெள்ளை பூச்சியில சுரக்கிற ஒரு திரவம், அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு தான் இது வந்து ஏறி இறங்கி ஆட்டம் போட்டுட்டு இருக்கு இந்த எறும்புகள். பாருங்க, இந்த மாதிரி அந்த மொட்டை சுத்திலுமே இந்த கிளையில அஃபெக்ட் ஆயிருக்குது. சரிங்களா? இதை நாம இனிஷியல் ஸ்டேஜ்லயே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நமக்கு செடியில நிறைய பரவாம பாதுகாத்துக்கலாம். இது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, கத்திரி செடி, மிளகாய் செடி, அப்புறம் இந்த மாதிரி மெயினாக பூ பூக்கிற செடின்னு பார்க்கும்பொழுது செம்பருத்தி செடி, அதில் தான் இந்த வெள்ளை பூச்சி நிறைய வரும். பாருங்க, நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி, நம்ம டெய்லி கழுவுறோம்ல, நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, பிரியாணி அரிசி, அந்த மாதிரி கழுவுற தண்ணியை மட்டுமே இந்த மாதிரி சேகரித்து தனியாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 20 லிட்டர் எப்பயுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்க மாதிரி நான் அதை வச்சுப்பேன். ஏன்னா இனிஷியலாக டக்குன்னு வரும்போதே நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை ஈஸி. புரியுதுங்களா? நாம் வந்ததுக்கு அப்புறம் சேகரிக்க ஆரம்பித்தோம்னாக்கா லேட் ஆகும். ஏன்னா அது 10 நாள் புளிக்கணும், புளிச்சாதான் எஃபெக்ட் இருக்கும். அதனால நீங்கள் அப்பப்போ அப்பப்போ டெய்லி கழுவுற தண்ணி இந்த மாதிரி ஒரு கேனில் சேகரித்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு ஒரு 2 லிட்டர் இருந்தால் போதும்.
இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த நாசலில் போய் அடைச்சிக்காம நம்ம பார்த்துக்கலாம். நான் மார்னிங்கே மேலே வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட இப்போ மணி வந்து ஒரு 7, 7:30 மணி இருக்கும். அந்த டைம் லைட்டாக வெயில் வருது. அதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நான் மேலே மாடிக்கு வந்துட்டேன். பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக ஒரு 2 லிட்டர் அளவுக்கு நம்ம ஒரு 1.75 லிட்டர் அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா பம்ப் பண்ணி நம்ம ஃபோர்ஸாக நம்ம செடிங்களுக்கு அடிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இந்த அரிசி கழுவுன தண்ணியை மட்டும் நம்ம சேவ் பண்ணி பண்ணி வச்சு ஒரு 10 நாள், 10 நாளுங்கிறது ஜாஸ்தி இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. நல்லா புளிக்க வச்சிடணும். புளிக்க வச்சுட்டு தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல், அதாவது நிறைய நமக்கு வந்து பாதிப்பு இருந்ததுன்னா அப்படியே தண்ணியே கலக்காம அப்படியே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியது தான். இந்த ஸ்மெல்லு வந்து ஓப்பன் பண்ணும்போது சரியான ஸ்மெல் அடிக்குங்க. அந்த ஸ்மெல்லுக்கும் அது வந்து அத்தனை நாள் புளிக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அந்த தன்மைக்குமே அந்த வெள்ளைப்பூச்சி எல்லாம் அப்படியே நகர ஆரம்பிக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்லா மேலே ஓடு மாதிரி வெள்ளையா குண்டா நல்லா, இப்போ வந்து குட்டியா இருக்கு. அதனால நமக்கு வந்து வியூ பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கு. இதுவே நல்லா குண்டு குண்டா கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா அது அப்படியே மூவ் ஆகும் பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம ஆமை ஓடு இருக்கு இல்லையா, ஆமை வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கு, குட்டி ஆமை. இது வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், அதே ஷேப்ல இருக்கும், அப்படியே அழகா மூவ் ஆயிட்டு வரும். ஸோ இந்த மாதிரி இந்த கரைசலை வந்து ஒரு தடவை அடிச்சுட்டா போதுமா, சரியா போயிருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதை கண்டிப்பா 2 நாள் இடைவெளியில ஒரு 2 டைம் 3 டைம் அடிச்சு பாருங்க, எல்லாமே செத்து போயிடும். அதுவும் இல்லாம அது என்ன சொல்றதுங்க, அதனுடைய பாதிப்பு நல்லா கம்மி ஆகுறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம்னா, தண்ணி நம்ம நார்மல் வாட்டர் இருக்குல்ல, அதை எடுத்து லைட்டா அப்படியே கழுவி விட்டுடலாம். இனிஷியலாவே நம்ம கழுவி விட்டோம்னா அது வந்து உயிரோடு தான் இருக்கும். அது எல்லாம் தொட்டிக்குள்ளார விழுந்துரும். விழுந்து நம்ம மருந்து அடிச்சாலையும் பாதி மண்ணுக்குள்ளார இருக்கும், மறுபடியும் அது அந்த காம்புல ஏறிக்கிட்டு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால மருந்து அடிச்சு முடிச்சுட்டு கடைசியா நம்ம செடியை வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த பாதிப்புல இருந்து முழுமையா வெளியேறிடலாம். ஓகேங்களா? நான் வந்து இந்த மாதிரி தான் என்னோட செடிங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் சக்சஸ் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்குமே ஒழிய ஃபெயிலியரே வராது. ஸோ எல்லாருக்கும் விட தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு பிரச்சனைக்கு சூப்பரான ஜீரோ காஸ்ட் உரம் ஒன்று. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய சக்ஸஸ் ரேட்டை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறம் ரோஸ் பெஸ்டி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி நிறைய பேர் எனக்கு ஃபோட்டோஸ் தான் அமுச்சு விடுறீங்க, யாரும் வீடியோ அனுப்ப மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு வீடியோ அமுச்சு விடுங்க. நீங்கள் வீடியோ அமுச்சு விட்டால் தான் நான் வந்து சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். புதுசாக வாங்குறவங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையும் ஆசையும் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 20 டேஸ்க்குள்ளார உங்களுடைய செடியில் நல்ல மாற்றங்கள் தெரியும் ரோஸ் பெஸ்டியை யூஸ் பண்ணும் பொழுது. மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.